நேற்றைய பொழுதும் நிஜமில்லை, நாளைய பொழுதும் நிச்சயமில்லை, இன்றைய பொழுது மட்டும்தான் உன் கையில். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த இறுதி வாய்ப்பை நீ நழுவ விட்டு விடாதே. ஏனென்றால் இந்த கந்தன் இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியினை கொடுப்பதற்காகத்தான் இந்த கோலத்தில் உன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி எந்த ஒரு எச்சரிக்கை செய்தியை கந்தன் கொண்டு வந்திருக்கிறான் என்று என் குழந்தை நீ அதிகமாக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என்னவென்று சொல்லிவிடாமல் நான் சென்று விடுவேனா என்ன? என் பிள்ளையே, ஒருவேளை அப்பன் உனக்கு தருகின்ற இந்த எச்சரிக்கை வாக்கு உன்னால் கேட்டுக்கொள்ள முடியாதபடிக்கும் அல்லது உனக்கு புரிந்து கொள்ள முடியாதபடிக்கும் இருக்குமானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நீ சமாளிக்க முடியாமல் திணறி விடுவாய். ஏனென்றால் உன்னை சுற்றி இருக்கின்ற பிரச்சனைகளும் வேதனைகளும் அத்தனை பெரிதாக இருக்கின்றது. உனக்கு எச்சரிக்கையினை இன்று நான் கொடுக்கவில்லை என்றால் நீ நிச்சயமாக இதற்கு மேலும் பெரிய பெரிய சிக்கல்களுக்குள் சிக்கி விடுவாய். இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். உன்னை சூழ்ந்து நடக்கின்ற சில விஷயங்களுக்கு பின்னால் இருக்கின்ற உண்மைகளை நீ விட்டு விட்டதுதான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக மாறி இருக்கின்றது. அப்படியானால் இப்பொழுதே என் குழந்தை என்னிடத்திலிருந்து இதற்கான உண்மையான செய்தியினை தெரிந்து கொள்ள வேண்டும். நான் அதனை உனக்கு எச்சரிக்கை செய்தியாக தருவதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்றால் நீ தெரிந்தே இந்த தவறை மீண்டும் மீண்டும் செய்கிறாயோ என்பதுதான் உன் அப்பனுக்கு இருக்கின்ற சிறு வருத்தம். இதை இனிமேலும் என் குழந்தை நீ செய்யக்கூடாதல்லவா? இந்த வாழ்க்கை எவ்வளவு அற்புதமானதாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. யாருக்கும் எளிதில் கிடைத்திராத ஒரு விஷயம் உனக்கு கிடைக்கிறது என்றால் அதை நிச்சயமாக என் பிள்ளை உன் வாழ்க்கைக்குரியதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை இந்த நொடி உனக்கு கொடுத்திருக்கின்ற மூச்சு காற்று நிஜமானதல்லவா? அதை நல்லபடியாக சுவாசனை செய்து நீ கற்றுக்கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, இன்று இந்த கந்தன் உன்னிடத்திலிருந்து இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை தெரிந்து கொண்டேன். என்ன தெரியுமா? தனக்கு துரோகமே செய்தாலும் அவர்களுக்கு நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் இன்னமும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். தன் முன்னால் அவர்கள் நின்று நம் வாழ்க்கையில் எத்தனை துன்பத்தை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கு எப்பொழுதும் நன்மைதான் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள். இப்படி தனக்கு தீங்கு செய்தவர்களுக்கு கூட நல்லது நினைக்கின்ற என் பிள்ளை நீ இருக்கிறாய் என்பதனை எனக்கு புரிய வைத்திருக்கின்றாய். இந்த விஷயம் கந்தனுக்கு ஒரு வகையில் ஆச்சரியத்தை கொடுத்தாலும் இன்னொரு வகையில் உனக்கு எச்சரிக்கையை கொடுக்கச் சொல்கின்றது. நமக்கு ஒரு முறை ஒரு தீங்கு நடந்து விட்டது என்றால் நீ மீண்டும் மீண்டும் அந்த தீங்கிற்குள்ளேயே நானே சென்று விழுவேன் என்று சொன்னால் அப்பன் உன்னை எச்சரிக்காமல் விட்டுவிட முடியுமா? என் பிள்ளையே, இது நாள் வரையிலும் இந்த கந்தனிடத்தில் நீ கேட்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதுமே கந்தா, நீ உனக்கு எது சரி என்று தோன்றுகின்றதோ அதை எனக்கு கொடு, நான் அதனை சந்தோஷமாக பெற்றுக்கொள்கிறேன் என்று என் முன்னால் சொல்கின்றாய். அதே நேரத்தில் சற்று தொலைவில் நிற்கும் பொழுது என்ன சொல்கின்றாய்? இது நமக்கு கிடைக்காதா? எனக்கு இதை கொடுக்க மாட்டாயா? உன் பிள்ளைக்கு இதுதான் பிடிக்கும் என்று உனக்கு தெரியாதா? நீ தந்தால் நான் சந்தோஷமாக பெற்றுக்கொள்வேன் என்று நீயாகவே ஒரு முடிவையும் எடுத்து விடுகின்றாய். என் பிரியமே, இதை தவறு என்றும் சொல்லிவிட முடியாது, அதே நேரத்தில் சரி என்றும் சொல்லிவிட முடியாது. இந்த வாழ்க்கை உனக்கு இன்று கொடுத்திருக்கின்ற இந்த விஷயத்தினால் நீ தொலைத்தது ஏராளம். மற்றவர்களின் வார்த்தைகளுக்காக நீ உன் தன்மானத்தை இழந்திருக்கின்றாய். எப்பொழுதுமே எந்த ஒரு விஷயத்திற்காகவும் தன்மானத்தை இழக்கின்ற நிலை வந்தால் அந்த இடத்தில் நீ விழித்து கொள்ள வேண்டும் என்று இந்த கந்தன் உனக்கு பல முறை சொல்லி இருக்கின்றேன். அப்படி ஒரு நிலை உன் வாழ்க்கையில் வரும் பொழுது என் பிள்ளையே, சுயநலம் என்ற ஒன்று உனக்குள் இருந்தாலும் அது தவறில்லை. நீ சுயநலமாக உனக்காக ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை மற்றவர்கள் என்னவாக எடுத்துக்கொண்டாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுதெல்லாம் இதுவெல்லாம் ஒன்றுமில்லாத காரியம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென்று நான் எதையெல்லாம் காண்பித்து கொடுக்கின்றேனோ, உன் வாழ்க்கைக்கானது என்று எதையெல்லாம் உன் கைகளில் நான் தருகின்றேனோ அதையெல்லாம் நீ மனதார ஏற்றுக்கொண்டால் போதும். மற்றது எல்லாம் உனக்கு தேவையற்றது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த சந்தோஷங்களை மட்டுமே எண்ணிக்கொள்.
பின் வருகின்ற துன்பங்களை நினைத்தோ முன் வந்த கஷ்டங்களை நினைத்தோ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எப்பொழுதும் ஒரு முறை ஒருவரிடத்திலிருந்து உனக்கு ஒரு துரோகம் நடந்திருக்கிறது, ஒரு கஷ்டம் வந்திருக்கிறது என்றால் மீண்டும் அவர்களை தேடி எதற்காகவும் சென்று விடாதே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று உன்னிடத்தில் வேண்டுமானால் நடிக்கலாம். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா? ஆழ் மனதிற்குள் ஒரு முறை ஒரு துரோகத்தை உனக்கு செய்தவர்கள் எக்காலத்திலும் உனக்கு நல்லதை செய்ய நினைக்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உனக்கு இன்று வேண்டுமானால் நம்ப முடியாமல் இருக்கலாம். ஆனால் நாளை உன் வாழ்க்கையில் நடந்துவிட்ட பிறகு அன்று இந்த கந்தனிடத்தில் ஓடி வருவாயல்லவா? கந்தா, நீ சொன்ன பிறகும் நான் இவர்களுக்கு இரக்கம் காட்டியதன் பலனை நான் பெற்றுவிட்டேன் என்று சொல்லி அன்று நீ கண்ணீர் சிந்துவாய். அப்படி ஒரு நிலைமை இனி என்றும் வரக்கூடாது. ஒரு முறைதான் எதுவாக இருந்தாலும் அந்த முறை பட்ட கஷ்டத்தை மீண்டும் பெற்றுவிடக்கூடாது என்பதில் என் பிள்ளை எப்பொழுதும் தெளிவாக இருந்துவிட வேண்டும். கந்தனின் அன்போடும் அருளோடும் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறப்போகின்ற தருணத்தில் எக்காரணம் கொண்டும் மீண்டும் இந்த சூழ்ச்சிகள் கொண்ட மனிதர்களை உன் வாழ்க்கையில் சேர்த்து விடாதே. ஒரு பொழுதும் இவர்களுக்கு இடம் கொடுத்து உன்னை நீயே தரம் தாழ்த்தி விடாதே. என் குழந்தை, எல்லோரையும் அவ்வளவு எளிதில் கணித்து விட முடியாது. அவர்களின் மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பதனை நம்மால் நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான குணங்களோடு இவர்கள் இருப்பார்கள். தேவை என்றால் ஒரு குணம், தேவை இல்லை என்றால் ஒரு குணம் என்று இவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கின்ற இவர்களிடத்தில் என் பிள்ளை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய நன்மைகளை நினைத்து நீ வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் இவர்கள் முன்னால் ஒரு முறை நின்று பார். சட்டென்று அவர்களுக்கே ஒரு பதற்றம் வந்துவிடும். நாம் எவ்வளவு இன்னல்களை கொடுத்துமே இவர்கள் இத்தனை தைரியமாக இருக்கிறார்களே என்று. உன்னுடைய தைரியம்தான் உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். இவர்கள் முன்னிலையில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ மனமுடைந்து நின்று விடாதே. ஒரு முறை எதிர்த்து நின்று பார்த்தால் உன்னை யாரென்று அவர்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உன்னை கண்டு எந்த அளவில் பயப்படுகிறார்கள் என்பதும் உனக்கு தெரிந்துவிடும். இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த நேரத்தில் உனக்கு நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் மனதில் நினைவில் வைத்துக்கொள்.
எக்காரணம் கொண்டும் இவர்களுக்கு உன் வாழ்க்கையில் இடம் கொடுத்து விட்டு அதன் பிறகு கந்தா முருகா என்று கதறிக்கொண்டிருக்காதே. அப்பன் சொல்வது உனக்கு புரியும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, இவர்கள் ஒரு முறை செய்த துரோகம் இன்னமும் அவர்கள் மனதிற்குள் நீங்காமல் நின்று கொண்டிருக்கும். அடுத்தது என்ன செய்யலாம், எப்படி உன்னோடு உறவாடி உன் வாழ்க்கையை கெடுக்கலாம் என்றுதான் வருவார்களே தவிர ஒரு நாளும் இவர்களை எல்லாம் திருத்திவிட முடியாது. திருந்துகிறவர்கள் என்றால் அவர்கள் என்றோ திருந்தி இருக்க வேண்டும். இப்பொழுது உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும் பொழுது திருந்தி வருகிறார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் நீ நான் சொல்வதிலிருந்து மீறி விடாதே. ஒரு காலமும் இவர்களுக்கு இடம் கொடுத்து விடாதே. என்றென்றும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தாண்டி நீ இந்த கந்தனினுடைய குழந்தை என்பதனை நிரூபித்து காட்ட வேண்டும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.